வணக்கம் ஜி கே அஸ்த்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை புதன் இந்நாளிற்கான ராசி ரிஷபம் இந்நாளிற்கான நட்சத்திரம் மிருகசிரீஷம் முதலாம் பாதம் இன்றைய திதி சதுர்த்தி இன்றைய யோகம் அதிகண்டம் இன்றைய கரணம் வணிசை இன்றைய ராசி துலாம் ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும் ரிஷபம் ராசியின் இன்றைய திதி திதிசூன்ய ராசிகள் கும்பம் ஹிஷபம் மிருகசுரேஷம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் விவாகம் பூ பூமுடித்தல் சீமந்தம் பெயர் சூட்டல் முடிவாங்க காதுகுத்த அன்னபிராசனம் உபநயனம் வித்தியாரம்பம் ஆபரணம் பூணுதல் மனைக்கோல் கிராம பிரவேசம் தேவதா பிரதிஷ்டை கிரக பிரவேசம் சமுத்திர யாத்திரை இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணிதம் முறைப்படி கிரகநிலை தேதி ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை புதன் சூரியன் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது புதன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்